Hi everyone. பதினேழு வயதுகளையுடைய fathima aayisha என்பவர் காணாமல் சென்றுள்ளார். இம்மாதம் பதினோராம் திகதி காணாமல் சென்ற பாத்திமா ஆயிஷாவை இதுவரை கண்டுபிடிக்கப்படாத நிலையில் அவரை கண்டுபிடிப்பதற்காக அவருடைய தந்தை அனைவரிடமும் உதவி கோரியுள்ளார். கடந்த முறை சாதாரண தர பரீட்சையிலே ஏழிய சித்திகள் பெற்ற பாத்திமா ஆயிஷாவே இவ்வாறு காணாமல் சென்றுள்ளார். இவர் தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். நிட்டம்புவை பிரதேசத்தை சேர்ந்த முகமது நஸ்வி என்பவரின் மகளான fathima aayisha எனும் பதினேழு வயதுகளையுடைய மாணவி கடந்த பதினோராம் திகதியிலிருந்து காணாமல் சென்றுள்ளார். பல பிரதேசங்களிலும் தேடிய நிலையிலும் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடுகள் செய்த நிலையிலும் இதுவரைக்கும் குறிப்பிட்ட மாணவி கண்டுபிடிக்கப்படவில்லை. பதினோராம் தேதி காணாமல் சென்ற நிலையில் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்படாத நிலையிலே அனைவரின் உதவியையும் தந்தை நாடி நிற்கின்றார். கடந்த சாதாரண தர பரீட்சையில் ஏழிய சித்திகளையும் பெற்று சிறந்த பெறுபேறுகளை பெற்ற குறிப்பிட்ட மாணவியை இவ்வாறு காணாமல் சென்றுள்ளார். எனவே அவரை அடையாளப்படுத்துபவர்கள் பாத்திமா ஆயிஷாவின் தந்தையான முகமது நஸ்வி என்பவரின் தொலைபேசி இலக்கங்கள் கீழே தரப்பட்டுள்ளது. அந்த தொலைபேசி இலக்கங்களுக்கு அவர் தொடர்பாக தகவல்களை வழங்குமாறு பாத்திமா ஆயிஷாவின் தந்தை குறிப்பிட்டுள்ளார். fathima aayisha குடும்பத்தின் மூத்தவராக காணப்படும் நிலையில் தாயும் தந்தையும் பிரிந்து வாழும் நிலையில் தந்தையுடன் வசித்து வந்த நிலையிலே குறிப்பிட்ட மாணவி காணாமல் சென்றுள்ளார். கடந்த பதினோராம் தேதி வேலைக்கு சென்று வீடு திரும்பிய தந்தை வீட்டிலே தனது மகள் இல்லாத நிலையிலே பதறிய நிலையில் பல பிரதேசங்களிலும் தேடிய நிலையில் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. குறிப்பிட்ட மாணவி வீட்டிலே தனிமையில் இருந்த நிலையிலே காணாமல் சென்றுள்ளார். தாயும் தந்தையும் பிரிந்த நிலையில் தாய் வெளிநாட்டிற்கு சென்று திரும்பாத நிலையில் இவர்களுக்கிடையில் தொடர்புகளும் இல்லாத நிலையிலே குறிப்பிட்ட fathima aayisha தந்தையுடன் வசித்து வந்த நிலையில் தந்தை பாதணிகள் விற்பனை செய்யும் கடையொன்றில் வேலை செய்த நிலையிலே இவர் தனியாக வீட்டில் இருந்த நிலையிலே இவ்வாறு காணாமல் சென்றுள்ளார். எனவே கட்டாயமாக இவர் தொடர்பான தகவல்கள் கிடைத்தால் இந்த இலக்கங்களுடன் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.